கல்யாணம் முடிஞ்சு பெண்கள் மறுவீடு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா, எல்லாரும் பெரியவங்க வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க பெண்கள் கிட்ட சொல்லுவாங்க, கணவன் சாப்பிட்ட தட்டில் இல்லைன்னா இலையில உணவு சாப்பிட சொல்லி. இது வந்து எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு பரிமாறப்பட்ட உணவை கணவன் சாப்பிடும்போது எல்லாவற்றையுமே அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு சில உணவுகள் பிடிக்கும், சில உணவுகள் பிடிக்காம இருக்கும். அப்படி பிடிக்காமல் இருக்கிற உணவை அவங்க அப்படியே மிச்சம் வச்சுடுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி அதே இலையில இல்லைன்னா தட்டில் நம்ம சாப்பிடும்போது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரி எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கேஷுவலாலாம் அந்த காலத்தில் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி தட்டில் சாப்பிடும்போது அவங்களுக்கு மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மிச்சம் வச்ச அவனுக்கு பிடிக்காத உணவு வகைகளை சீக்கிரமாக அடையாளம் கண்டு அடுத்த தடவை சமைக்கும்போது அந்தந்த உணவுகளை சமைக்காமல் தவிர்த்துடலாம். பிடிச்சதை மட்டும் அடுத்த முறை நிறைய பரிமாறலாம். அதுக்காக எடு ஏற்படுத்தப்பட்டதான் இந்த பழக்கம். ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணவனோட எச்சில் இருக்கிற புதிய ஜீன்கள் சாப்பாட்டின் மூலமாக மனைவியோட உடம்புல கலந்து அது அவங்க பாலூட்டும் குழந்தைக்கு கிடைக்கிறதுக்காக இந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதான் வந்துட்டு கணவனோட ஜீன் வந்து குழந்தைக்கு இருந்தாலும் கூட அது லேட்டஸ்ட்டாக அப்டேட் ஆகிறதுக்கு தான் இப்படி பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தையோட முதல் ஆறு மாதத்துக்குள்ளே உண்டாகிற வளர்சிதை மாற்றங்களுக்கும் பிறந்ததுக்கு அப்புறமா முதல் ஆறு மாதங்களுக்குள்ள ஏற்படுற வளர்ச்சிக்கும் இது மிக மிக அத்தியாவசியமாக இருக்குது அப்படின்னும் அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.